அத்தியாயம் 468, அன்பு பாகம் 3. 64வது கமாண்டர் தர டெமன் ஹண்ட் அணியைச் சேர்ந்தவர்கள் கையேர் மீது ஏற்பட்ட புதிய மாற்றங்களை விரைவாக உணர்ந்தனர். அவள் இப்போது லாங் ஹவோசனுடன் மிகவும் பிணைந்து இருந்தாள். தூங்கும் நேரத்தை தவிர இருவரும் நாள் முழுவதும் ஒட்டிக்கொண்டு இருந்தனர். ஹவோசன் அவளுக்கு உணவு தயாரித்தான். அவள் அவனுடன் தட்டுகளை கழுவ உதவினாள். யாரும் அவர்களை தொந்தரவு செய்யவில்லை. வெளியே நடக்கும் போரின் சத்தங்கள் கூட அவர்கள் காதுகளில் விழாமல் தடுக்கப்பட்டது போல இருந்தது. இந்த நாட்கள் அவர்களுக்கு மட்டுமே சொந்தமானவை. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக விதியின் நாள் விரைவில் வந்தது, அவர்களை இடையூறு செய்தது. எக்ஸார்சிஸ்ட் மலை பாதையில் ஹவோசெனின் குழு வந்து 11வது நாளில் ஷெங் யூ மீண்டும் அவர்கள் முன் தோன்றினார். ஹவோசென், நல்ல செய்தி இருக்கிறது. அலையன்ஸ் இந்த புனித போரில் டெமன் படைகளை முழு வீச்சில் எதிர்கொள்ள முடிவு செய்து தாக்குதலை எதிர்கொள்ள தயாராகிறது என்று ஷெங் யூ கொலைவெறி நிறைந்த பார்வையுடன் சொன்னார். அப்படியா? ஹவோசன் ஆச்சரியத்துடன் ஷெங் யூவை பார்த்தான். பெரிய தாத்தா, அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும்? ஷெங் யூ மெல்லிய புன்னகையுடன், நீ ஒருபுறம் இருக்க, நானே இதை எதிர்பார்க்கவில்லை. எல்லோரும் ஒருமித்து ஆதரவு தெரிவித்தார்கள், யாரும் இதை எதிர்க்கவில்லை. நீ இப்போது நைட் டெம்பிளின் எதிர்கால வாரிசாக முறையாக உருவாகியிருக்கிறாய். உன்னை பாதுகாக்க அலையன்ஸ் எந்த செலவையும் விட்டுவைக்காது. உன்னுடைய இருப்பு டெமன்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். உன்னுடைய பலம் போதுமான அளவு வளர்ந்தால் அவர்கள் அழிவைச் சந்திப்பார்கள். இந்த புனித போரின் நோக்கம் அந்த நாளை வரவழைக்க தாமதப்படுத்துவது தான். கவலைப்படாதே, எல்லாம் சிறப்பாக நகர்கிறது. போர்களைப் பற்றி நீ கவலைப்பட வேண்டியதில்லை. டெமன்கள் இந்த புனித போரை தொடங்கினாலும் அவர்களின் முடிவு திடீரென்று எடுக்கப்பட்டது. அவர்கள் போதுமான தயாரிப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். எதிர்த்தாக்குதலின் கொம்பு ஒலிக்க காத்திருக்கிறது. டெம்பிள் அலையன்ஸ் நீண்ட காலமாக தயாராகி வருகிறது. டெமன் காட் எம்பரர் மிகவும் பலமானவர் தான், ஆனால் நம்முடைய அலையன்ஸை தாக்குவது அவருக்கு எளிதாக இருக்காது. வெற்றியாளர் யார் என்று இப்போது கணிக்க முடியாது. ஷெங்யூவின் வார்த்தைகளை கேட்டு 64வது கமாண்டர் தர டெமன் ஹண்ட் அணியினர் பெரிதும் நிம்மதி அடைந்தனர். ஹவோசன் கவலைப்படவில்லை என்றாலும் அவனுடைய தோழர்கள் அவனுக்காக எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? அலையன்ஸின் முடிவு மிகவும் ஊக்கமளிக்கும் வகையில் இருந்தது. இப்போது அவர்கள் அலையன்ஸை எதிர்க்க உதவுவதற்கு தங்கள் முழு பலத்தையும் செலுத்த வேண்டும். ஹவோசன் தன்னையறியாமல் இரு கைகளையும் இறுகப் பற்றினான். பெரிய தாத்தா, இந்த விஷயத்தில் நான் அலையன்ஸுக்காக என் உயிரையே கொடுக்க தயார். என்னையும் என் தோழர்களையும் டெமன் பகுதிக்கு திரும்ப அனுப்புங்கள், அவர்களை பின்னால் இருந்து தாக்குவோம்.
அவர்களின் பின்பகுதி நிச்சயம் பாதுகாப்பற்று இருக்கும். அங்கு சில டெமன் காட்களை காவல் செய்ய வைத்திருப்பார்கள். நாங்கள் சிலரை அழித்தால் அவர்களின் புனித போருக்கு பெரிய தடையாக இருக்கும். ஷெங்யூ உடனே அவனுடைய யோசனையை மறுத்தார். இது முடியாது. நீ இப்போது அலையன்ஸின் பாதுகாப்பு இலக்கு. உன்னை எப்படி டெமன் பகுதியில் உயிரை பணயம் வைக்க அனுமதிக்க முடியும்? பின்பகுதியில் உள்ள எதிரிகளை கையாள இயற்கையாக வேறு ஆட்கள் இருக்கிறார்கள். இது உனக்கு கவலை இல்லை. இந்த முடிவுக்கு பிறகு அலையன்ஸ் உங்கள் அணிக்கு ஒரு கட்டாய பணியை வழங்கியிருக்கிறது. இதை நீங்கள் முடிக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் முறையாக கிங் தர டெமன் ஹண்ட் அணியாக அங்கீகரிக்கப்படுவீர்கள். என்ன என்ன பணி? ஹவோசன் ஆச்சரியத்துடன் கேட்டான். ஷெங்யூ ஒரு குறும்பு புன்னகையுடன், இந்த பணி கடினமானது என்று சொல்ல முடியாது, ஆனால் எளிதானதும் இல்லை. நீங்கள் அனைவரும் பெரிய டெம்பிள்களின் உயர்ந்தவர்கள். ஹவோசனுடனான உங்கள் உறவு காரணமாக அலையன்ஸின் ஒப்புதலை பெற்றிருக்கிறீர்கள். அதனால் அடுத்த காலகட்டத்தில் நீங்கள் அலையன்ஸின் அடுத்த தலைமுறையாக உருவாக பயிற்சி செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் டெம்பிள்களின் தலைமையகத்திற்கு திரும்பி அவர்களின் பணிகளை பின்பற்றி பயிற்சி பெற வேண்டும். நீங்கள் எல்லோரும் தகுதி பெறும் வரை. என்ன? எல்லோரும் ஒரே நேரத்தில் ஆச்சரியத்தில் கத்தினார்கள். இந்த கட்டாய பணி அவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு நிச்சயம் நல்லது, ஆனால் இது அவர்களின் அணி தற்காலிகமாக பிரிக்கப்பட வேண்டும் என்பதையும் குறிக்கிறது. முடியாது, நாங்கள் பிரிய விரும்பவில்லை, லின்சின் உணர்ச்சிவசப்பட்டு கூறினான். ஷெங்யூ கண்டிப்பாக, இது உங்களால் முடியுமா? நீங்கள் அலையன்ஸின் ஒரு பகுதி, டெமன் ஹண்டர்களாக மேலிருந்து வரும் கட்டளைகளை பின்பற்றுவது உங்கள் கடமை. இது அலையன்ஸின் பொது ஒருமித்த முடிவு. என்னுடைய டெம்பிள் உட்பட எல்லா டெம்பிள்களின் ஆதரவை பெற்றிருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் அலையன்ஸுக்கு பெரிய பங்களிப்பு செய்திருக்கிறீர்கள், ஆனால் உங்கள் பலம் இன்னும் போதுமானதாக இல்லை. இப்போது நீங்கள் டெமன்களின் நேரடி இலக்காக இருக்கிறீர்கள். உங்களை பணிகளுக்கு அனுப்பினால் அது பேரழிவில் முடியும். இப்போது உங்களுக்கு மிகவும் தேவையானது ஒரு நிலையான சூழல். முக்கியமாக ஹவோசன் முன்கூட்டியே முன்னேறக்கூடாது, எந்த பணிகளையும் எடுக்கவே கூடாது. ஹவோசன் சிறிது நேரம் யோசித்து தன் தோழர்களை அமைதியாக இருக்கச் சைகை செய்து ஷெங் யூவிடம் கேட்டான், பெரிய தாத்தா, அப்படியானால் எப்போது நாங்கள் மீண்டும் அணியாக ஒன்று சேர முடியும்? ஷெங் யூ சிரித்துக்கொண்டே, இது கடினமல்ல. முதலில் உங்கள் அனைவரும் தனிப்பட்ட முறையில் குறைந்தபட்சம் 7வது படியை எட்ட வேண்டும். நீயோ அணியின் தலைவனாக 8வது படியை எட்ட வேண்டும். மேலும் பல்வேறு டெம்பிள்களின் சோதனைகளை நீங்கள் தாண்ட வேண்டும். அலையன்ஸுக்கு உங்களை தேவைப்படும் நேரத்தில் நீங்கள் மீண்டும் அணியாக ஒன்று சேரலாம். ஆ, மறந்துவிட்டேன், நீங்கள் உங்கள் டெம்பிள்களில் பல்வேறு சாதனைகளையும் பெற வேண்டும். உதாரணமாக ஹவோசென் ஒரு கோல்ட் எசன்ஸ் பவுண்டேஷன் நைட்டாக வேண்டும். அதாவது நீங்கள் அலையன்ஸுக்கு உங்களை நிரூபிக்க வேண்டும். உங்களை நீங்களே பாதுகாக்கும் திறனை பெற்றவுடன் அலையன்ஸ் உங்கள் அணியை மீண்டும் ஒன்று சேர அனுமதிக்கும், பணிகளை தொடரலாம்.
ஷெங்யூவின் விளக்கத்தை கேட்டு எல்லோரும் அமைதியடைந்தனர். அலையன்ஸ் இதை அவர்களின் நலனுக்காகவே செய்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். முதல் நோக்கம் ஆபத்துகளை தவிர்ப்பது, அவர்களின் திறமைகளை வளர்க்க அனுமதிப்பது. இது அவர்களின் தனிப்பட்ட முக்கியத்துவம் மட்டுமல்ல, முக்கியமாக ஹவோசெனும் ஹாவ்யூவின் டெமன் காட் தூண்களை அழிக்கும் திறன் காரணமாகவும் இருக்கிறது. அலையன்ஸ் அவர்களை பாதுகாக்க முடிவு செய்திருப்பதால் அதை முழுமையாக செய்ய முயற்சிக்கும். மீண்டும் போர்க்களத்தில் கால் வைப்பது அவர்களுக்கு எளிதாக இருக்காது. ஷெங்யூ தொடர்ந்தார், இங்கு நீங்கள் திரும்பி வந்தது மிகவும் ரகசியமாக வைக்கப்பட வேண்டும். உங்கள் வருகையை அறிந்தவர்கள் அனைவரும் மௌனமாக இருப்பார்கள். ஆனால் டெமன் ரெசிஸ்டிங் மலை பாதையில் உங்கள் தலையீடு காரணமாக டெமன்கள் உங்கள் வருகையை அறிந்திருக்கலாம் என்று சொல்வது கடினம். அதனால் நீங்கள் விரைவாக புறப்பட வேண்டும். நீங்கள் உங்கள் டெம்பிள்களுக்கு திரும்பி விரைவாக பயிற்சியை தொடங்க வேண்டும். குழந்தைகளே, அலையன்ஸ் உங்கள் எதிர்காலத்தை எதிர்பார்க்கிறது. இத்தனை காலம் ஒன்றாக பணிகளை செய்த பிறகு ஒருவருக்கொருவர் ஆழமான பற்றுதல் இருப்பது பிரிய விரும்பாதது எங்களுக்கு புரிகிறது. ஆனால் உங்கள் வாழ்க்கை இனி உங்களுடையது மட்டுமல்ல, அலையன்ஸின் எதிர்காலத்துடன் தொடர்புடையது. இந்த பணியின் முக்கியத்துவத்தை நீங்கள் குறைத்து மதிப்பிடக் கூடாது. விரைவில் மீண்டும் ஒன்று சேர நீங்கள் இரு மடங்கு முயற்சி செய்து உங்கள் பலத்தை உயர்த்த வேண்டும். ஒரு நாள் நீங்கள் டெமன் காட் ஸ்லேயர்களுக்கு இணையான பலத்தை பெற்றால் உங்களை யார் தடுக்க முடியும்? ஷெங்யூவின் பொறுமையான பேச்சுக்குப் பிறகு ஹவோசென் மௌனமாக தலையசைத்தான். பெரிய தாத்தா, நன்றி. என்னை பாதுகாக்க நினைக்கும் அலையன்ஸுக்கு நன்றி. நிச்சயமாக நான் என் முழு முயற்சியையும் செலுத்துவேன். ஆனால் கையேர். இதைச் சொல்லும்போது ஹவோசெனின் முகம் உடனே வெளிரியது. திரும்பி கையேரையும் வெளிரிய முகத்துடன் பார்த்து இருவரும் ஒரு கணம் மௌனமாக இருந்தனர். ஷெங்யூ பெருமூச்சு விட்டார். கையேருக்கு நிறைய படிக்க வேண்டியிருக்கிறது, ஆனால் இந்த நினைவு இழப்புக்கு பிறகு நீண்ட ஓய்வும் தேவை. இங்கு திரும்பிய பிறகு அவளுக்கு சில நினைவுகள் திரும்பி வந்திருப்பதால் எக்ஸார்சிஸ்ட் மலை பாதையில் இருப்பது அவளுக்கு சிறந்தது. கவலைப்படாதே, நான் அவளுடைய பெற்றோருடன் நன்றாக பேசுவேன், அவர்கள் அவளுக்கு முடிந்த அளவு உதவுவார்கள் என்று நம்புகிறேன். உங்கள் திறமைகளை வைத்து அலையன்ஸ் விதித்த பணிகளை சில ஆண்டுகளில் முடிக்க முடியும் என்று நம்புகிறேன். மேலும் அசாசின் டெம்பிளும் நைட் டெம்பிளும் அவ்வளவு தொலைவில் இல்லை. நீங்கள் அங்கு பயிற்சியில் சில சாதனைகளை பெற்ற பிறகு இந்த பெண்ணை பார்க்க வாய்ப்பு கிடைக்காதா? கவலைப்படாதே. அலையன்ஸ் உங்கள் பணிகளை இலகுவாக்க ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் நீங்கள் 20 வயதை எட்டும்போது நான் நிச்சயமாக கையரை உன்னிடம் அனுப்புவேன், உங்கள் திருமண விழாவை ஏற்பாடு செய்ய.
இந்த வார்த்தைகளை கேட்டு முதலில் வெளிரிய முகத்துடன் இருந்த ஹவோசெனும் கையேரும் உடனே கன்னங்கள் சிவந்தனர். ஒருவரை ஒருவர் பார்த்தனர். கையேர் வெட்கத்துடன் மகிழ்ச்சியாக இருந்தாள். ஹவோசெனோ மகிழ்ச்சியுடன் லேசான கவலையும் கொண்டிருந்தான். எப்படியிருந்தாலும் கையேரின் நினைவுகள் மீண்டு வர வேண்டும் என்று அவன் விரும்பினான். இல்லையெனில் அவனுக்கு எப்போதும் ஏதோ ஒரு குறை இருப்பது போல இருக்கும். பிரிய வேண்டிய மிகப்பெரிய பிரச்சனை கையேருடன் இருந்தது. 20 வயது என்றால் குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். கையேர் 20 வயதை எட்டும்போது குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் கடந்திருக்கும். இவ்வளவு காலம் பிரிய ஹவோசென் விரும்பவில்லை. ஷெங்யூ ஹவோசெனின் தோளை தட்டினார். பையா, இது ஏற்கனவே உங்களுக்கு சிறந்த முடிவு என்று புரிந்துகொள். அலையன்ஸ் இவ்வளவு தான் செய்ய முடியும். நீங்கள் உடனே புறப்பட வேண்டும், இனி காத்திருக்க கூடாது. உங்கள் பாதுகாப்புக்கு அசாசின் டெம்பிளில் இருந்து வல்லுநர்களை ஏற்பாடு செய்வேன். எதிர்கால மணமக்களாக இந்த பிரிவு உங்கள் மீண்டும் சந்திப்பை இன்னும் இனிமையாக்கும். கவலைப்படாதே, நான் கையேரை நன்றாக பார்த்துக்கொள்வேன். ஹவோசென் ஷெங்யூ முன் மண்டியிட்டு, பெரிய தாத்தா, நான் தான் தவறு செய்தேன். நான் அவளை நன்றாக பார்த்துக்கொள்ளாததால் அவள் நினைவுகளை இழந்தாள். நாங்கள் பிரிய வேண்டியிருப்பதால் ஒரு சிறிய கோரிக்கை மட்டும் வைக்கிறேன். பிரிவதற்கு முன் என் தோழர்களுக்கும் அவளுக்கும் ஒரு உணவு தயாரிக்க அனுமதிக்கிறீர்களா? ஹவோசென் இப்படி சொன்னவுடன் எல்லோருடைய கண்களும் கலங்கின. கையேர் முதலில் ஹவோசெனின் மார்பில் விழுந்து, ஹவோசென், நான் கேப்டன் பாஸ். ஷெங்யூ தலையை உயர்த்தி கண்ணீர் விழாமல் தடுக்க முயன்றார். சரி, உங்களுக்கு இன்னும் அரை நாள் நேரம் தருகிறேன். இன்று இரவு நீங்கள் புறப்பட வேண்டும். நான் என் ஆட்களை ஏற்பாடு செய்கிறேன். இதைச் சொல்லிவிட்டு அவர் உருவம் மின்னி மறைந்தது. விருப்பமில்லாமல் பிரிவது மிகவும் வேதனையான விஷயம். ஹவோசெனின் குழு இப்படி ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டது. முதல் சோல்ஜர் தர டெமன் ஹண்ட் அணியாக உருவானதில் இருந்து அவர்கள் ஒன்றாக பலவற்றை அனுபவித்திருந்தனர். உயிருக்கும் மரணத்துக்கும் இடையே இருந்த சூழ்நிலைகளில் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்து டெமன்களுக்கு எதிராக ஒன்றாக போராடினர். அவர்களின் உணர்வுகளும் ஒருவருக்கொருவர் உள்ள உறவும் இனி தோழர்கள் அல்லது நண்பர்கள் என்ற எளிய அளவில் இல்லை. அவர்கள் ஒருவருக்கொருவர் முதுகை ஒப்படைக்கும் தோழர்கள், நல்ல சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள், ஒருவருக்காக உயிரை தியாகம் செய்யும் உறுதியுடன் கூடிய சக போராளிகள்.